கர்த்தருடைய வசனம் என்ன சொல்லுதுன்னா, இந்த அன்னாள் வந்து ஒரு தீர்க்கதரிசி, ஒரு தீர்க்கதரிசி என்று ஒரு ஸ்தானத்தை கர்த்தர் ஒரு மனுஷியை வைத்திருக்கிற மனுஷனையும் மனுஷியை வைத்திருக்கிற தேவனுடைய ரகசியத்தை அவர்களிடத்தில் பங்கடைவார்கள். இப்போ கண்டிப்பா அந்த தாய் அநேகருக்கு தெய்வ வார்த்தைகள் சொல்லி கொடுத்துருக்கலாம். கல்யாணம் ஆகாத பிள்ளைகளுக்கு இந்த தாய் கண்டிப்பா ஜெபம் பண்ணியிருப்பாங்க. வரும்போது கல்யாணமாகி தானும் தம் புருஷனுமாக வந்து இந்த அம்மா பார்த்துருப்பாங்க. ஸோ இதெல்லாம் இமேஜின் பண்ணி பார்க்கும்போது இந்த அம்மா இத்தனை காரியமும் இந்த ஆலயத்துக்குள்ள அறுபத்தி நாலு வருஷம் நடந்திருக்கு. இது ஒரு சைடு. இன்னொரு பக்கத்துல இந்த அம்மா என்ன பண்ணியிருந்திருக்காங்க, ஒரு நார்மலா இந்த காலத்துல இருக்கிற பிள்ளைகளா இருந்தாக்கா தனக்குள்ளேயே தான் நெகட்டிவ்ஸை ஏற்றுக்கிட்டு மற்றவங்கிட்ட ரெஸ்பான்சிபிலிட்டியை தள்ளி அவங்க செய்யட்டும் அவங்க பண்ணட்டும் அந்த மாதிரி தள்ளி இருப்பாங்க. ஆனால் இந்த அம்மா அப்படி இல்லை. ஆலயத்தை விடாதபடிக்கு ஆலயத்தில் உட்கார்ந்து ஆராதனை செய்கிற ஒரு தாயாக அந்த இடத்துல காணப்பட்டிருக்காங்க. இது ஒரு பெரிய பாக்கியம். அநேக நாட்கள் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, உபவாசித்திருக்காங்க. தன்னைத்தானே உறுத்தி சபையில் இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிற ஒரு தாய். இன்றைக்கு பெண்கள் இந்த மூன்று காரியங்களிலே நல்ல ஒரு குணசாலியான ஸ்திரீயாகிய அன்னாளை உடைய வாழ்க்கையை பார்த்து அந்த அம்மாக்குண்டான அந்த நற்குணம் உபவாசிக்கிறது, ஜெபிக்கிறது, ஆராதிக்கிறது. இதை செய்து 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 அவங்களுடைய அல்டிமேட் அவங்களுடைய ஆசையும் வாஞ்சியும் என்னவென்றால் இந்த இஸ்ரவேல் ஜனத்திற்கு ரட்சிப்பு, ரட்சகர் வரணும், ரட்சகர் வரணுன்ற ஏங்கி அந்த தாய் அந்த ஆராதனை பண்ணியிருக்காங்க. ஏனென்றால் அதற்கு முன்னதாக யோசேப்பும் மரியாளும் நியாய பிரமாணத்துல சொல்லியிருக்கிற காரியங்கள் செய்வதற்காக தேவாலயத்திற்கு வந்தார்கள். இந்த வசனத்தை நம்ம வாசிக்கலாம். அதுக்குண்டான வசனம் தான் இந்த கடைசியா முப்பத்தி ஒன்பதுல சொல்லப்பட்டிருக்குது. எல்லா நியாய தீர்ப்பும் நிறைவேற்றுவதற்காக அந்த பெற்றவர்கள் அந்த ஆலயத்துக்கு வந்தாங்க. சிமியோன் அந்த ஆசாரியனாக அந்த தேவாலயத்தில் இருந்தார். பெற்றோர்கள் வந்து அவர்களுடைய நியாயப்பிரமாணத்தின் காரியங்களை செய்வதற்கு உள்ள வரும்போது இந்த தாயும் அந்த இடத்துல காணப்பட்டார்கள். அவர்கள் வாஞ்சித்த எதிர்பார்த்த காரியம் அந்த இடத்துல நிறைவேறிற்று. இந்த இஸ்ரவேலுக்கு இரட்சகர் பிறந்தார். கண்டிப்பா அந்த அம்மா ஆலயத்தில் இருக்கிறவர்களுக்கிட்ட நிச்சயமா கூறியிருப்பார்கள். இப்போ சிமியோன் இந்த குழந்தையாகிய இயேசு இரட்சகர் கையில் ஏந்தின வண்ணமாக அவர் கூறும்போது சொன்ன வார்த்தை இருபத்தி எட்டாவது வசனம், லூக்கா ரெண்டு இருபத்தி எட்டு.
அவன் அவரை தன் கைகளில் ஏந்திக் கொண்டு தேவனை ஸ்தோத்தரித்து
யாரு? சிமியோன். சிமியோன் கர்த்தரை ஏந்தி ஆ
தேவனை ஸ்தோத்தரித்து ஆண்டவரே, உமது வார்த்தையின்படி உமது அடியேனை இப்பொழுது சமாதானத்தோடே போக விடுகிறீர்.
தேவனை ஸ்தோத்தரித்து ம் ம்
புறஜாதிகளுக்கு பிரகாசிக்கிற ஒளியாகவும் உம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு மகிமையாகவும் தேவரீர் சகல ஜனங்களுக்கும் முன்பாக ஆயத்தம் பண்ணின உம்முடைய இரட்சணியத்தை என் கண்கள் கண்டது என்றான்.
ம் ம் ம்
அவரை குறித்து சொல்லப்பட்டவைகளுக்காக யோசேப்பும் அவருடைய தாயாரும் ஆச்சரியப்பட்டார்கள்.
பாருங்க, இந்த இரட்சகர் வருவதற்காக காத்திருந்த ரெண்டு முதியோர்கள், ஒன்று ஆசாரியனாகிய சிமியோன், இரண்டாவது அன்னாள். இந்த அன்னாளை குறித்து அவங்களுடைய வாழ்க்கையை கண்டு அநேகருக்கு ஒரு சாட்சி தான். இன்னைக்கு இந்த அன்னாளை பற்றி நம்ம யோசிக்கும் போது நிச்சயமாக யாருமே ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க. அறுபத்தி நாலு வருஷம் அந்த அம்மா காத்திருக்காங்க. அந்த அறுபத்தி நாலு வருஷம் அவங்க மனதில் போன காரியங்கள் என்னவா இருக்கும்? ஆனா எந்த காரியமும் அவங்களுக்குள்ள நெகட்டிவா இருந்ததாக எழுதப்படவில்லை. அப் அவர்கள் செய்ததெல்லாம் ஜெபம், உபவாசம், ஆராதனை. இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில இவ்விதமான ஒரு ஒரு லைஃப் ஸ்டடி எடுத்துக்கணும்.
நான் என்னுடைய நேரம் தேவனோடு இருக்கிற ஐக்கியம் உண்டா? அவரை ஆராதிக்கிறேனா? உலகத்துல நமக்கு எல்லா விதமான வேலைகள் உண்டு, எல்லா காரியம் உண்டு. ஆனா என்னுடைய ஆத்துமா தேவனோடு இணைந்து காணப்படுகிறதா? அவரை ஆராதிக்க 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 நமக்குள் கிடைக்கிற மகா பெரிய சமாதானம் வார்த்தைகள் சொல்ல முடியாது சகோதர சகோதரிகளை. இது தேவன் கொடுக்கிற சமாதானம். இன்னைக்கு நம்ம ஒரு கெட் டுகெதர் போகிறோம், இல்லை ஒரு ஏதோ ஒரு சோஷியல் ஆக்டிவிட்டிக்கு நாங்கள் போகிறோன்னு வச்சுக்கோங்க, அதில் கிடைக்காத சமாதானம். ஆனால் தெய்வ பிரசன்னத்தில் இருந்து முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு மனதோடும் முழு பலத்தோடும் அவரை தொழுது கொள்ளும்போது உன்னதமான தேவன் நமக்கு கொடுக்கிற ஒரு ஆசீர்வாதம் என்னன்னா சமாதானம். சீஷர்கள் மேலறையில பயந்து நடுங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ரோமருடைய அரசாட்சி அவ்வளோ கொடூரமான நாட்கள். அந்த நாட்கள்ல கர்த்தராகிய இயேசுவை சிலுவையில் அறைந்து முடிச்சாச்சு, அவ்வளவுதான், அவர் அழிச்சிட்டோம்னு நினைச்சாங்க. சீஷர்கள் மேலறையில ஒளிந்திருந்தார்கள். உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து அவர்கள் மத்தியிலே வந்து உங்களுக்கு சமாதானம் என்று சொன்னார். அந்த சமாதானம் அது உலகம் கொடுக்கிற சமாதானம் கிடையாது. இந்த அம்மாக்கு கர்த்தர் கொடுத்த சமாதானத்தினாலதான் அந்த தேவாலயத்தை விடாதபடிக்கு அவரை ஆராதித்து கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு நாம் ஒரு தீர்மானம் எடுப்போம். நம்ம சூழ்நிலைகள், நம்மளுடைய காரியங்கள் எல்லாமே நமக்கு விரோதமாய் காணப்படலாம். ஆனால் கர்த்தர் என்னை இந்த பூமிக்கு அனுப்பின நோக்கம் என்ன, அவருடைய சித்தம் என்ன, அதை நான் செய்யணும். அன்னாள் செய்தார்கள். அந்த என் திருமணம் இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு முடங்கி போல, என் வாழ்க்கை இப்படி அவ்வளவுதான் முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு அந்த அம்மா தன்னைத்தானே நெகட்டிவ்ல கொண்டு போகல. அவங்க கர்த்தரோடு இணைந்தார்கள். வானத்தையும் பூமியும் படைத்த தேவனோட இணைந்த ஒரு அற்புதமான வாழ்க்கையினாலதான் அந்த ஆசீர்வாதத்தை இரட்சகரை காண கர்த்தர் உதவி செய்தார். அநேகரை ரட்சிப்புக்குண்டான வழி இதுதான் என்று சொல்லத்தக்க ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். அவங்கள பத்தி தப்பான வழியில போனார்கள்னு போடல.
பாவமான வாழ்க்கையில வாழ்ந்தார்கள்னு போடப்படலை. கர்த்தருக்காக காத்திருந்த தாயார் அந்த அந்த வாழ்க்கை வாழ்ந்தது நிமித்தம்தான் இந்த சத்திய வேதத்துல அவங்களுடைய காரியத்தை எழுதப்பட்டிருக்கு. இன்றைக்கு நம் வாழ்க்கையும் சிந்திப்போம். இன்றைக்கு என்னுடைய வாழ்க்கை தேவனோட இணைந்திருக்கிறதா, இல்லை உலகத்துக்கோட ஒத்த வேஷத்தோட நான் காணப்படுகிறேனா? இதுவா என்னுடைய வாழ்க்கை? இல்லை ஒரு தீர்மானம் எடுக்கலாம். என் வாழ்ந்தால் என் இயேசுவுக்காக நான் வாழணும். என் சூழ்நிலையை மாற்றி போட வேண்டியது அவருடைய வேலை. என் காரியங்களை நடப்பிக்கிறவர் கர்த்தர். நான் செய்வது என்னவென்றால் அவருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கையை நான் வாழ்ந்து கர்த்தருக்கு முன்பாக நிற்கணும் என்ற தீர்மானத்தோட நாம் காணப்படுவோம். தெய்வ ஜனமே, இந்த சின்ன போர்ஷன், இந்த இந்த தாயினுடைய வாழ்க்கை ஒரு ஸ்மால் இல்லஸ்ட்ரேஷன் தான் இருக்கு. ஆனால் அந்த ஸ்மால் இல்லஸ்ட்ரேஷன்ல நம்மளை சிந்திக்க வைக்கிற காரியமாக காணப்படுகிறது. ஜெபிக்கலாம். சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரங்களை உடையவராக இருக்கிறவர் அப்பா, நீங்க எங்கள் வாழ்க்கையில ஒரு பெரிய நோக்கமும் திட்டத்தையும் வைத்து நீர் எங்களை அனுப்பியிருக்கீங்க. எங்கள் சூழ்நிலைகளெல்லாம் வேதனை, வருத்தம், பாரங்கள், பிரச்சனைகள், போராட்டங்களா இருக்கலாம். ஏனென்றால் நீர் சொல்லியிருக்கிறீர், இந்த உலகத்துல உபத்திரவம் உண்டு, திடன்கொள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்லியிருக்கிறீர். அந்த ஜெயவேந்தனாகி இயேசு ராஜாதி ராஜா எங்கள் உள்ளத்திலே காணப்படும் போது எங்கள் வாழ்க்கை அனைத்தும் ஜெயமாக நீர் முடித்து தருவீர் என்று விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே. கேட்கிற ஒவ்வொருத்தரும் சிந்திக்கட்டும் ஆண்டவரே, அவங்கள் வாழ்க்கையை கர்த்தருக்கு முன்பாக அர்ப்பணிக்கட்டும். நீ செய்ய போற அற்புதங்களை அனுபவிக்கட்டும் ஆண்டவரே. உம்மை தேடி வந்த ஒருத்தரை கூட நீங்க கைவிடல, தள்ளி போடல ஏசப்பா. நாங்கள் உம்மை நோக்கி வந்திருக்கோம் ஆண்டவரே, எங்களுக்கு பதில் தாங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென்.